கோவிந்த ராமானுதாசனாகிற அடியேன் தெய்வவாக்கு நிகழ்ச்சி மூலம் மக்களாகிய உங்களோடு தொடர்பு கொள்வதிலும் கலந்து உறவாடுவதிலும் பெருமை கொள்கிறேன். இன்று நாம் பார்க்க போகும் மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், ஞான திசை, பிரேம திசை என்ற இரண்டு நிலைகளை பார்க்க போகிறோம். நம்மை நாமே ரட்சித்துக் கொள்வது, நாம் மற்றவர்களை ரட்சிப்பது, நம்மை மற்றவர்கள் ரட்சிப்பது, இப்படி மூன்று விதமாக நம்மை பிரித்துக் கொள்ளலாம். மற்றவர்களை நாம் ரட்சிக்கும் பொழுது நாம் உயர்ந்த நிலையிலும் மற்றவர்கள் தாழ்ந்த நிலையிலும் இருக்கின்றார்கள். நம்மை நாமே ரட்சித்துக் கொள்ளும் பொழுது நாம் ஒரு சரி சமானமான நிலையிலே இருக்கின்றோம். நம்முடைய ரட்சகம் இன்னொரு கையில் இருக்கும் பொழுது நாம் தாழ்ந்த நிலையிலும் அவன் உயர்ந்த நிலையிலும் இருக்கின்றான். ஆக நம்மை என்னை என்னால் காப்பாற்றிக் கொள்ள முடியாது, என்னை சேர்ந்தவர்களாலும் என்னை காப்பாற்ற முடியாது. நம்மிடம் எல்லாம் இருக்கும், தனம் இருக்கும், பலம் இருக்கும், அதிகாரிகள் இருப்பார்கள், இன்னும் அடியாள் பலங்கள் இருக்கும், அரசியல் பலம் இருக்கும், எல்லாம் இருந்தாலும் அவைகள் நிரந்தரம் அல்ல. அவைகளால் என்னை காப்பாற்ற முடியாது. பகவானே, உன்னுடைய அளவு கடந்த சக்தி தான் என்னை காப்பாற்ற வேண்டும். என்னிடம் இருப்பதெல்லாம் அதில் ஒரு சிறு தூசு. ஆகையாலே அவைகளால் எனக்கு நிரந்தரமான சுகத்தை அளிக்க முடியாது. உன்னுடைய திருவடியிலே வந்து அமர்ந்து விடுகிறேன். நீ எனக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்வாயாக, எனக்கு வேண்டியவற்றை அளிப்பாயாக என்று பகவானது நிழலிலே நாம் ஒதுங்கி இருக்கக்கூடிய நிலையில் அது சரணாகதி என்று அழைக்கப்படுகிறது. அப்பொழுது விசேஷ தர்மமாகவும் கருதப்படுகின்றது. அந்த நிலையிலே நாம் நம்முடைய ரட்சணத்தை பகவானிடத்திலே ஒப்புவித்து இருக்கின்றோம். அப்ப ரட்சய ரட்சக பாவம் தன்கப்பிலே கிடக்கிறது. பகவான் நம்மை ரட்சிப்பான், கண்டிப்பாக அவன் நம்மை ரட்சிப்பான், நம்மை கைவிட மாட்டான் என்ற நிலைப்பாடோடு நாம் உறுதியாக இருக்கின்றோம். இது ஒரு தந்தையானவன் தன் மகன் விஷயத்திலே நடக்கக்கூடிய ஒரு நிலையாகும். இதையே இன்று மகனாக இருக்கக்கூடியவன் நாளைக்கு தந்தையாகிறான். அப்பொழுது அவன் தன்னை ரட்சிக்கொள்வதை தான் பார்த்து கொண்டு தனக்கு கீழே இருக்கக்கூடிய பிள்ளைகளை ரட்சிப்பதற்கு தான் தந்தையாக உயர்ந்த நிலையில் இருந்து கொண்டு அந்த காரியங்களை செய்கின்றான். அவ்வாறே இன்று சர்வ உலகங்களுக்கும் தாயும் தந்தையுமாய் விளங்கக்கூடிய பகவான் அவனை பார்க்கும் பொழுது, ஐயோ, இத்தனை காலம் நமக்காக பகவான் எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கின்றானே, அவனுக்கு வேண்டுவதற்றை செய்வதற்கு யார் இருக்கிறார்கள்? அதற்கு நாம் முற்பட வேண்டும். பகவானுக்கு என்ன செய்தால் நல்லது, அவனுக்கு எப்பொழுது என்ன செய்ய வேண்டும் என்ற நினைவோடு சதா அவனுக்கு நாம் ஏதாவது செய்ய வேண்டும், நம்முடையவற்றை அவனிடத்திலே யாசிக்கக்கூடாது, அவனிடத்திலே கேட்கக்கூடாது என்ற நிலை பிறக்கும் பொழுது அது பிரேம திசை என்று அழைக்கப்படுகிறது. தன்னை மறந்த நிலை, அவனை உணர்ந்த நிலை, இதுவே பிரேம திசையாகும். தான் என்கிற நினைவு அழிவிட்டு என்னது என்கிற நிலையும் அழிவிட்டு அவன் அவனது என்ற நிலை மட்டுமே மேலோங்கி இருக்கும். இது பிரேம திசையில் நடக்கப்படும். மங்களாசாசனம் சொரூப விருத்தம் என்றோ வெண்ணில் ஞான திசையிலே தங்கப்பிலே கிடக்கும், பிரேம திசையிலே தட்டு மாறி கிடக்கும் என்று சூத்திரம் சொல்லுகிறது. ஆகையினாலே ஒருவனுக்கு மங்களாசாசனம் செய்ய வேண்டும் என்றால் அவனை வாழ்த்த வயதிலே வணங்குகிறோம் என்று இப்பொழுதெல்லாம் கூறுவார்கள். அது பெரிதல்ல.
வயதினாலே இவர்கள் இளையவர்களாகவும் வயதினாலே அவர்கள் மூத்தவர்களாகவும் இருப்பதனால் நாம் அவர்களை எப்படி வாழ்த்துவது என்ற நினைவு ஏற்படுகின்றது. அது ஒரு ஆபாச தர்மமாகும். விசேஷ தர்மம் என்னவென்றால், யாராக இருந்தாலும் சரி, பெரியவர்களாக இருந்தாலும் சரி, சிறியவர்களாக இருந்தாலும் சரி, கற்றறிந்தவர்களாகவும் சரி, கல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, பணம் படைத்தவர்களாக இருந்தாலும் சரி, பணம் இல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, ஒருவரை ஒருவர் நன்றாக இருக்க வேண்டும் என்ற நினைவானது யாருக்கு வேண்டுமானாலும் வரலாம். அவர்கள் மற்றவர்களை நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கும் பொழுது அது பிரேம திசையாக மாறுகின்றது. அப்போ மற்றவர்கள் நான் நன்றாக இருக்க வேண்டும் என்பது முதல் நினைவு. நானும் நன்றாக இருக்க வேண்டும், மற்றவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பு இரண்டாவது நினைவு. நான் நன்றாக இல்லை என்றாலும் பரவாயில்லை, மற்றவர்கள் நல்லாக இருக்க வேண்டும் என்று நினைப்பது இறுதியான நினைவு. அதுக்கு அடுத்த நினைவு, நான் அழிந்து போனாலும் பரவாயில்லை, மற்றவர்களெல்லாம் சேமமாக இருக்க வேண்டும், அனைவரும் சுகப்பட வேண்டும், என்னுடைய அழிவினாலே அது ஏற்பட வேண்டும் என்றால் நான் அழிய தயார் என்று கூறுவது. ஆக அது எல்லாவற்றை காட்டிலும் மிக உயர்ந்த தன்மையை உருவாக்குகின்றது. அதாவது பிரியாமை, பிரியில் தரியாமை, அழிய மாறுகை என்ற மூன்று நிலையை அது ஏற்படுத்துகின்றது. அதாவது நம்மை விட உயர்ந்த வஸ்துக்கள் ஒன்று நமக்கு கிடைக்குமேயானால் அதை நாம் எப்படி போற்றி பாதுகாக்க வேண்டும் என்றால் அதை விட்டு பிரியாமல் இருக்க வேண்டும். சதா அதோடு அனுபவம் செய்து கொண்டு அதனோடு கலந்து பரிமாறிக்கொண்டு இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நிலை பிரியாமை என்று சொல்லப்படும். பின்னர் அதை சில சந்தர்ப்ப வசங்களினாலே பிரிய நேரிட்டால் அந்த பிரிவிலே தரித்திருக்க முடியாத நிலை ஏற்பட வேண்டும். பிரியில் தரித்திருக்க முடியாத நிலை ஏற்பட்டு பின்னர் அதுவே நீடிக்குமேயானால் தானும் அழிய முற்பட வேண்டும். அது எங்கே இருக்கின்றதோ அங்கே நானும் சென்று சேர்கிறேன், நான் அதை விட்டு பிரிந்து எவ்வாறு இருப்பது, இதை நான் என் உயிரை நான் மாய்த்துக் கொள்கிறேன் என்று தன்னை அழிய முற்படுகையாக அழிய மாறுகை என்ற குணத்தோடு அது விளங்குகின்றது. ஆக பிரியாமை, பிரியில் தரியாமை, அழிய மாறுகை முதலான குணங்கள் அப்பொழுது உண்டாகின்றன. ஆகையினாலே இதுகாரும் நாம் கண்ட விஷயங்களையெல்லாம் தொகுத்து உங்களுக்கு பல வகையான நிலைகளை கொடுத்தேன். நன்றி, வணக்கம்.